கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் பெற்றிட வாழ்த்துவேன் அபிராமி பட்டரின் அழகு தமிழ் சொற்களால். வாழ்கவே வாழ்கவே வாழ்க வாழ்க வளம் பெற வாழ்கவே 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 வாழ்க வாழ்க. அன்போடு வாழ்த்தும் Radha ganesan, Chokkanathapuram.